2 தீமோத்தேயுவிலிருந்து ஆரம்பிச்சோம் இல்லையா? அதுல ஒரு ஏன் அவர் மனுஷனாக வந்தார், நல்லா கவனிங்க, முடிச்சிடுறேன். ஒரே பாயிண்ட் தான் சொல்ல போறேன், மொத்தம் 9 பாயிண்ட், அதுல ஒரு பாயிண்ட்டை மட்டும் பேசிட்டு ஏன் நல்லா கவனிங்க. அவர் மனிதனாக வந்தார்னா ஒருத்தரை நியாயம் தீர்க்கன்னா நீங்க சொல்வீங்க, என்ன என் உணர்வு உங்களுக்கு என்ன தெரியும், என் சோதனை என்ன தெரியும், என் பிரச்சனை என்ன தெரியும், நீர் கடவுள் வந்து நியாயம் தீர்க்கிறன்னு சொல்லிடலாம். ஆனா அதனாலதான் அவரு ரத்தத்தையும் மாம்சத்தையும் உடையவரானார். பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் வந்தாரு. நம்மை போல சோதிக்கப்பட்டு இந்த உலகத்துக்கு வந்தாரு. ஏன் ஒரு உயிர்த்தெழுதலை பத்தி தேவன் பலமாய் நிரூபித்தார் என்றால், ரோமர் புஸ்தகம் 1:5-6 வீட்டில் போய் வாசிக்கிடுங்க. ஏன் பலமாய் நிரூபித்தார் என்றால், அந்த மனுஷனை கொண்டுதான் இந்த உலகத்தை நியாயம் தீர்க்க போகிறார். இயேசு ஏன் தெரியுமா உயிரோட எழுந்தாரு? நியாயாதிபதியா வரப்போறார். அதை தான் போட்டு யார் நியாயம் தீர்ப்பார்? அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தை நாம் வாசிப்போம். மேலும் ஒரு நாளை தேவன் குறித்திருக்கிறார், அதிலே தான் நியமித்த மனுஷனை கொண்டு பூலோகத்தை நீதியாக நியாயம் தீர்ப்பார். அந்த மனுஷனை மரித்தோரிலிருந்து எழுப்பினதினாலே அந்த நிச்சயத்தை எல்லாருக்கும் விளங்க பண்ணினார். உயிரோடு இயேசு எழுந்தார். இப்பிதா இயேசுவை எழுப்பினார். உயிரோடு ஆவியானவர் அவரை உயிர்த்தெழச் செய்தார். ஏன் ஒரு உயிர்த்தெழுதல் நடந்தது என்றார், அவரை கொண்டு இந்த உலகத்தில் நியாய தீர்ப்பை தேவன் கொடுக்க போகிறார். தேவன் நல்ல தருணங்களை கொடுத்தும், தேவன் தன் அன்பை விளங்க பண்ணியும், தேவன் அவர்கள் மேல் தயவாயிருந்தும், தேவன் அவர்களுக்காக பாவ மன்னிப்பை கொடுத்தும், அவர்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்தும், தேவன் தன்னையே கொடுத்தும், இந்த தேவன் எனக்கு வேண்டாம், எனக்கு இந்த உலகம்தான் வேணும், இந்த பாவம் தான் வேணும்னு சொல்லி வாழ்ந்தவர்களுக்கு தண்டனை கொடுக்கும்படியாகவும் தன்னுடைய ஜனங்களை கூட்டி சேர்த்து கொண்டு போகப்படும்படியாகவும் இயேசு வரப்போகிறார். அதுக்கு தான் அவர் சொல்றாரு, அந்த மனிதனை கொண்டு நியாயம் தீர்ப்பேன் என்பதை விளங்குவதற்காக தான் இயேசுவை உயிரோடு தேவன் எழுப்பினார். எல்லாம் எழும்பு நிற்போம். இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன், உங்களுக்கு ஒரு அருமையான சபையை தேவன் கொடுப்பார். நீங்க நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் அது அதிகமாக இருக்கும். அது ஒரு ஜனங்க கேபின்னா உட்கார்ற மாதிரி நான் பார்த்தேன். சர்ச்சில் உட்காந்து ஜெபம் பண்ணும்போது ஒரு கேபின், ஒரு 50 சேர் 50 சேர் அந்த மாதிரி ஒரு கேபினாக உட்கார்ற மாதிரி பார்த்தேன்.
அது இப்போது நடக்காத மாதிரி தெரியலாம், ஆனால் அது நடக்கும். கன்னி வயிற்றுல இயேசு பிறப்பாராங்க. உனக்கு வேணா அது கஷ்டமா இருக்கலாம், தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. உங்களுக்கு வேணா இந்த சபை பெருசா தெரியலாம், ஆனா இதை காட்டிலும் பெரிய சபை வரப்போகிறது என்பது அவருக்கு தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. சபையில நிலைத்திருங்கள், தேவனுடைய வார்த்தையில நிலைத்திருங்கள், தேவனுடைய சத்தத்தை கேளுங்க. உங்களுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கிறது. தேவன் நல்ல ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். அவர் தன்னுடைய நோக்கத்தை நிறைவேற்றுவார். அவர் நியாயாதிபதியாக இயேசு வரப்போறார். அது வருவதற்கு முன்பதாக சொல்ல வேண்டிய செய்தியை மக்களுக்கு சொல்லணும். அதுதான் உயிர்த்தெழுந்த நாள். அவர்கள் உயிர்த்தெழுந்த போது போய் முதல்ல அவர்கள் அப்போஸ்தலருக்கு அறிவித்தார்கள். இந்த அப்போஸ்தலர்கள் சீஷர்களுக்கு அறிவித்தார்கள். சீஷர்கள் இந்த முழு உலகத்துக்கும் அறிவித்தார்கள். அதே செய்தி உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது, நீங்கள் போய் அறிவியுங்கள். கர்த்தர் உங்களை கொண்டு அற்புதங்களை செய்வார், உங்களுடைய சபையை பெருக செய்வாராக. எல்லாம் கண்களை மூடி கைகளை உயர்த்தி, என்ன பிரச்சனையா இருந்தாலும் பரவாயில்ல, கைகளை உயர்த்தி கொள்ளுங்க. என்ன வலி இருந்தாலும் பரவாயில்ல, அது இப்போதே சுகமாகும். ஆண்டவர் சொல்ற, இதை எனக்கு செய்ய வல்லமையுள்ள என்று நீ விசுவாசிக்கிறாயா, இதை நான் உனக்கு செய்கிறேன். இனி அந்த வலி வராது, இனி அந்த வலி வராது, அந்த போராட்டம் இருக்காது, தூங்கும் போது இருக்கிற அந்த பிரச்சனை இருக்காது. அடிக்கடி நைட்டு எழுந்துச்சு ஒரு வேத்து கொட்டி எழும்புற மாதிரி ஒரு உனக்கு ஒரு எழும்புற உணர்வு வருது, அதுக்கப்புறம் தூக்கம் வரமாட்டேங்குது. அந்த நிலைமை இனி வராது. அதுல இருந்து ஆண்டவர் உன்னை விடுதலை ஆக்குகிறார். கதா பராசிக்கத்தே ரேஹா ரேத்தனிமா கசோகோபஹா. ஆண்டவரே, இவர்களை நீங்க சுகமாக்குவேன்னு சொன்னீங்க, இவங்களை நீங்க சுகமாக்குனதுக்காக நன்றி. எல்லா பயங்களும் குழப்பங்களும் விலகிறதுக்காக நன்றி. இவருடைய மனக்கண்கள் பிரகாசம் அடைவதாக, இவர்களுக்கு ரட்சிப்பு உண்டாவதாக, பெரிய சாட்சிகள் பெரிய நன்மைகள் உண்டாகும்படி ஜெபிக்கிறேன். இவர்களை ஆசீர்வதிக்கிறேன். இவர்கள் மென்மேலும் பலப்படுவார்களாக, பெரிய காரியங்களை செய்வார்களாக. இப்பொழுது இருப்பதை பார்க்கில் இவர்கள் 1000 மடங்கு பெருகுவார்களாக. பாழான ஸ்தலங்களை கட்டுவார்களாக, நாட்டுவார்களாக, வீடுகளை கட்டுவார்களாக, சபைகளை கட்டுவார்களாக, தோட்டங்களை வாங்குவார்களாக, மென்மேலும் பலப்படுவார்களாக, பெரிய காரியங்களை செய்வார்களாக. தேசத்தில் இவர்களை கனப்படுத்தி வைப்பீராக. என் குமாரனாகிய தாவீதே, நீ மென்மேலும் பலப்படுவாய், நீ பெரிய காரியங்களை செய்வாய். இங்க இருக்கிற ஒவ்வொருவருக்கும் நான் உங்களுக்கு சொல்றேன், என் குமாரர் என் குமாரத்திகளுமாய் இருக்கிற என்னுடைய பிள்ளைகளே, நீங்கள் மென்மேலும் பலப்படுவீர்கள், நீங்கள் பெரிய காரியங்களை செய்ய போகிறீர்கள். உங்களுக்கு தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். சாக்காத்தா ரபஹா சேக்காத்தா ரபஹா. அவர் உங்களுக்கு முன்பதாக போய் கோணலெல்லாம் செவ்வையாக்குவாராக. உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காமல் போவதாக.
இப்படி இவர்களை ஆசீர்வதிக்கிறோம். இவருடைய சரீரங்களை ஆசீர்வதிக்கிறேன், இவர் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறேன், இந்த சபையை நாங்க ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டவரே, பாஸ்டர் பீட்டர் பாலுடைய குடும்பத்தை நாங்க ஆசீர்வதிக்கிறோம் ராஜா. இவர்களை ஜொலிக்க பண்ணுவீராக, பிரகாசிக்க பண்ணுவீராக. இவர்கள் காலங்கள் வந்ததென்று சொல்லுகிறேன். இவருடைய பலன்கள் பூமியிலே பெருகி இருக்கிறதை நான் சொல்லுகிறேன். இவருடைய சீசன் வந்தது என்று நான் சொல்லுகிறேன். அது அப்படியே ஆவதாக. நீ சொன்னபடி ஆகும் என்று சொன்னீங்களா ஆண்டவரே, நான் சொன்னபடியாக போகிறதுக்காக உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபங்களும் நல்ல பிதாவை அப்படியே கையில உயர்த்தி கொண்டு.